Tamil Janam செய்தி எதிரொலியாக மதுரை சென்ட்ரல் காய்கறி மார்க்கெட்டில் குண்டும் குழியுமாக இருந்த சாலை சீரமைக்கும் பணி தொடங்கியது. மாட்டுத்தாவணி அருகே உள்ள சென்ட்ரல் மார்க்கெட்டில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் வியாபாரிகள் கடும் அவதியடைந்து வந்தார்கள். இது தொடர்பான செய்தி Tamil Janam தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. இதுகுறித்து மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமாரிடம் விளக்கம் கேட்கப்பட்ட நிலையில் உரிய வசதிகளை செய்து தருவதாகவும் சாலையை சீரமைப்பதாகவும் உறுதியளித்தார். இந்த நிலையில் சாலையை தற்காலிகமாக சீரமைக்கும் பணிகளை மாநகராட்சி அதிகாரிகள் துவங்கியுள்ளனர். ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நில அளவையர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவை பிரிவு ஊழியர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் ஒருநாள் அடையாள உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனால் அலுவலகத்தில் உள்ள நில அளவை பிரிவு அலுவலர்கள் யாருமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. இதேபோல் கரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் நில அளவை பதிவேடுகள் துறையை மாற்றி அமைத்திட எடுக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என வலியுறுத்தினர். ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவை அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் நில பதிவேடுகளில் தனியார் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த போராட்டம் காரணமாக நில அளவீட்டு பிரச்சினைக்காக வந்த பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர்.